என்ன அடி தூக்கி போட்டு மீச்சிட்டோம்ல. ரொம்ப டயர்டா இருக்கு, நின்னுட்டு போவாங்க. என்னையும் உதைக்கிற செத்துடி நீங்க.
புரட்டியா விட்றா.
அட அறுவிட்ட முதலேவி, இது எந்த உதவி உதைக்கிற? டேய், ஏன்டா என் வாயை கடிச்ச? என் வாயை கடிச்ச, உன் வாயை கடிச்ச அவனை காட்டுறா காட்டுறா காட்டுறா. ஐயோ, பள்ளிக்கூடம் திறந்துட்டாங்களே, இனிமே எங்க அம்மா படி படின்னு உயிரை வாங்கமே. உங்க ஏஞ்சா போதும், பல்ல விளக்கு பல்ல விளக்குன்னு உயிரை வாங்குது எங்க அம்மா. வெளில வந்தா தானே விளக்க சொல்லுவேன், உள்ளே ஏய்க்குமே. யோ, சத்தம் போடாம தும்மியா, தூக்கி வாரி போடுதே.
டேய் டேய், கடிக்காதடா, விட்றா விட்றா.
ஆஹா, விட விட விட. அச்சோ, போச்சுடா. அடியே, உருளி உருளி ஓடுது ஓடுது. அச்சோ, நான் கஷ்டப்பட்டு உசுர கொடுத்து ஓடி ஓடி பிடிச்சிட்டே இப்படி தப்பிச்சு ஓடுதே. ஆறா வாடை ஆள்றா, என் இடத்துல வந்து நின்னுக்கிட்டேன். பாச இப்ப போடி சோத்த.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
டேய், இதுல காலை வச்சு இறங்குடா.
எது எதிரியா? ஆஹா, ரொம்ப லாங்கா இருக்கு, கீழே வந்தா செதறிடுவேன். ஓ மாட்டை தான் பக்கத்துல இருக்கு, கொண்டா இதுல காலை வச்சு இறங்கிக்கிறேன். தேங்க்யூடா மூட்டை. யோ, இங்கே பாரியா, நேத்து எனக்கு தெரியாம நீ அந்த கருவ பையனும் சேர்ந்து முறுக்கு வாங்கி தின்றுருக்கீங்கல்ல? நடக்கட்டும் நடக்கட்டும், ஒரு நாளைக்கு அவனுக்கு இருக்கு உனக்கு இருக்கு, பாத்துக்கிறேன்டி.
டேய், என்னடா பண்ற?
வந்துட்டான்டா, என்ன பண்றான் நொன்னா பண்றான்னுகிட்டு.
மாமு, இவன் தான் உன் ஓனரா? பார்க்க ரொம்ப கன்றாவியா இருக்கான். சரி, நான் வரேன்.
ஈ செல்ல, போதும் போதும். யோ, ஏன் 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 சத்த நேரம் என்னை சந்தோஷமாவே இருக்க விட மாட்டியா? சிவ பூஜையில கரடி போடுற மாதிரி பூந்துற வேண்டியது. மூஞ்ச பாரு, நடு ரோட்ல நடந்துக்கிட்டே இப்ப என்ன பண்ற பாரு. ஐயோ, மாட்டிக்கிறா, போச்சுடா போச்சுடா. அம்மா, மூக்கு போச்சுடா.
டேய், சத்தியமா சொல்றேன்டா, வெளியே வாங்க, உங்களுக்கு நான் சொர்க்கத்தை காமிக்கிறேன்.
டேய் மாப்பிள்ள, இவன் பேச்ச நம்பாதடா, நமக்கே விபத்து அடிக்க பாக்குறான். ஓடிந்துரு.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
மச்சி, நான் சொல்லக்கூட நீ நம்மள எல்லாம் நல்லா பாத்துக்க. நம்ம முனியாண்டி சட்டியை கைட்டி எப்படி சட்டியில போட்டு வச்சிருக்கோம் மத்தியா? அதுவும் ஆபரேஷன் பண்ணி எப்படி கை காலெல்லாம் தனித்தனியா போட்டு வச்சிருக்கோம் பார். பேல போ.
சார் சார் சார், ஒரு emergency sir, sir please sir, டாக்டரை கூப்பிடுங்க சார். சார், என் தம்பிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு sir, sir please sir, sir.
யோ, இது மனசு ஆஸ்பத்திரி இல்லையா, மாட்டு ஆஸ்பத்திரியா? வாத்தல வாத்தல வாத்தல, சீக்கிரம் வாத்தல. அப்படிதான் அப்படிதான், என் ரூம்ல என் புள்ள கக்கா போயிட்டேன், சீக்கிரம் வந்து தொடதல வாத்தல. வா வா வா, அப்படிதான் அப்படிதான் வா.
சத்த நேரம் கையை நம்ம ஆள் மேலே போடும்.
டேய், என்னடா பித்தன் தலைக்கேறி அந்த பிள்ளைக்கு முத்தம் கொடுக்க அலையிறல்ல, பே அதுல போ.
டேய் டேய் வாடா, ஒரே ஒரு உம்மா குடுறா.
அதுக்காக தானே காத்துக்கின்னு இருக்கேன், வா.
முத்தம் முத்தமா மூன்றாம் உலக யுத்தமா.
இன்னைக்கு கடையில் என்ன தூக்கலாம்? செவ்வாழை, நேந்திரம், பச்சை பழம் எல்லாம் இருக்குது. ஆனால் இதே சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு. இன்னைக்கு வேற தூக்கும். இங்கே போடுறா, ஃபோனை நோண்டிட்டு இருக்கியா? சரி சரி, நோண்டு நோண்டு, எனக்கும் அதான் வேணும். அப்போதான் நான் ஆட்டியா போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி தெரிஞ்சுதான் என் ஃப்ரெண்டே விட்டு வந்துருப்பனே. சரி, நாளைக்கு பார்த்துக்குவோம். இன்னைக்கு நம்ம வேலையை பார்ப்போம். எதை எடுக்கலாம்? ஐ, சிப்ஸ் பாக்கெட்டு சூப்பர். போ, வா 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 வா. ஐயா கடிச்சிச்சுடா.
அடே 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 அடே, இந்தாடா, காலங்காத்தால வந்து திருடிட்டு போற பாரு. டேய், ஒன்னு எடுத்துட்டு மீதியாவது குடுறா.
அடிப்படி, இன்னைக்கு இதை பிரிச்சு மேயாம விடுறதில்ல. சிப்ஸ் டேஸ்ட்டை இன்னைக்கு நான் பார்த்தே ஆகணும். இன்னும் ஏன்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்? பிரிச்சிரு. வர்றா, இந்த சிப்ஸ் கம்பெனிக்காரன் ரொம்ப நல்லவன் போலயே. காத்துல பாக்கெட் பறந்துடக்கூடாதுன்னு நான் சிப்ஸை உள்ள போட்டு வச்சிருக்கான்.
ஏண்டா, உனக்கு ஒரு வேலையா இல்லையாடா? எப்ப பாரு ஊட்ட குப்பையாக்கிட்டே இருக்க. இன்னொரு வாட்டி குப்பையாக்கனே நான் மனுஷனா இருக்க மாட்டேன் பாத்துக்க.
ஏதோ மனுஷனா இருக்க மாட்டியா? அப்ப வேற என்னவா இருப்பான்? செக் பண்ணிடுவோம்.
டேய், நான் மூணுன்னு சொன்னதான் ஓடுறீங்க எல்லாரும், சரியா? ரெடியா இருங்க. ஒன்று, ரெண்டு, ரெண்டே ஹாலு, ரெண்டரை, ரெண்டே முக்கா.
அடே, மூணு சொல்றா முட்டாப்ல.
டேய், யாரெல்லாம் விளையாட்டுக்கு வரீங்களோ அவங்களாம் கை வைங்கடா.
நான் வரத்தல. வர்றா, ஆட்டில நான் இல்லாம எப்படி? நானும் தான் வருவேன்.
ஓடி ஓடி விளையாட, ஓடி ஓடி விளையாட பாட்டி.
எனக்கு வர்ற கோவத்துக்கு இவனை தூக்கி போட்டு மிதிக்கணும்னு தோணுது. என்ன பண்றது, பெத்த புள்ளையா போட்டான். பேல போ. வாங்க கூட உப்பு போடுறதுக்கு நான் சாவலாம். இந்தா போடுறதுல என்ன? சுட்டுட்டான்டா.